தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தை அமாவாசை நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை என்றாலே ஒரு கெட்ட நாள் என்பது போன்ற ஒரு எண்ணம் நம் மனதை பற்றிக் கொள்ளும். அமாவாசை என்பது போல ஒரு உகந்த நாள் இருக்காது. அப்படி வரும் அமாவாசைகளிலேயே ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை போன்ற நாட்கள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் வருடம் முழுவதும் வரும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தாலே போதும், உங்களுக்கான நன்மைகள் பரிபூரணமாக கிட்டும் என்பது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தை அமாவாசை வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் தை இருபத்தி ஆறாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணி முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நான்கு முப்பத்தி நான்கு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தை அமாவாசை வரும் பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. நன்றி, வணக்கம்.